இன்னைக்கு இணையதளத்தில் அதிகமாக பகிரப்பட்டு வர்றது அப்படின்னு பார்த்தா, இப்போ சமீபத்தில் வந்த சீமானுடைய உரையாடல், அதாவது டெலிஃபோன் உரையாடல் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பல பேர் வந்து பகிர்ந்துக்கிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அதை யார் இந்த இணையதளத்தில் விட்டது, அதாவது வெளியிட்டது அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியல. அதாவது ஒரு கட்சியை சார்ந்து போக முடியாது. இப்போ சீமானுடைய வளர்ச்சியை பிடிக்காத கட்சிகள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அது வந்து குறிப்பிட்ட திமுக, இல்லை அதிமுக, இல்லை பாஜக, இல்லை காங்கிரஸ், இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இல்லை கம்யூனிஸ்ட் கட்சி, இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் இந்த கட்சி தான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதுக்கு காரணம் யாராகவும் இருக்கலாம். இப்போ கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு யார் வெளியிட்டது அப்படின்னு தெரியாம நம்மளா வந்து ஒரு கட்சி வந்து குறை சொல்ல முடியாது. இது சீமானுடைய வளர்ச்சி பிடிக்காத யாரோ தான் இந்த வேலை பார்த்துருக்காங்க. அதே மாதிரி வந்து ஒரு சின்ன கதை சொல்லலாம். என்னன்னா, ஒரு ஹார்மோனியம் வாசிக்கிறவங்க, ஒரு நாதஸ்வரம் வாசிக்கிற ஒரு குரூப் வந்து ஒரு இடத்துக்கு நாதஸ்வரம் வாசிக்கிறதுக்காக போகிறாங்க. போன இடத்துல அவங்களுக்கு அந்த டயத்தில் வேலை இல்லை. வேலை இல்லாதனால என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க தூங்கிறாங்க. தூங்கி ரெஸ்ட் எடுப்போம்னு சொல்லி தூங்கி ரெஸ்ட்டில் இருக்காங்க. திடீர்னு அங்கேருந்து ஒருத்தர் ஓடி வர்றாரு. ஓடி வந்து அந்த நாதஸ்வரம் வாசிக்கிற அந்த டீம் வந்து டக்கு டக்குன்னு எழுப்பி, சீக்கிரம் சீக்கிரம் வேலை வந்து சீக்கிரம் வாசிங்க வாசிங்க அப்படிங்கிற அவசர அவசரமாக சொல்கிறாரு. சொன்ன உடனே அந்த நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க ஃபுல்லாக வந்து மாங்கல்யம் தந்து நானேன்னு மாதிரி ஃபுல்லாக வாசிக்க ஆரம்பிச்சாங்க. ஏதோ ஒரு விழாவுக்கு நடக்கிற ஒரு நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க. அப்புறம் தான் பார்க்குறாங்க, அங்கே வந்து ஒரு கேதம், அதாவது ஒரு பாடி வருது. பாடி வந்து பார்க்க தெரியாமல் இவங்க வந்து ஒரு விழாவுக்கு நடக்கிற மியூசிக்கே வாசிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு இணையதளத்தில் வந்து சீமானுடைய ஸ்பீச், அதாவது சீமான் வந்து போதையில் பேசுகிறாரு அப்படின்னு சில பேர் போடுறாங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சீமான் வந்து அறிஞர் அண்ணாவை தவறாக பேசிட்டாரு, எம்ஜிஆரை பேசிட்டாரு, கலைஞரை வந்து தவறுதலாக ஆபாசமாக பேசிட்டாரு அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கிருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்லணும்னா, சாட்டை முருகனா இருக்கார் பார்த்தீங்களா, சாட்டை முருகனை வந்து டார்கெட் பண்ணி போடுறாங்க. இது என்ன சூழ்நிலை அப்படின்னு பார்த்தா, உண்மையா? சரி, அவர் பேசுறது உண்மையான்னு தெரியணும்ல, பேசுறது உண்மையா அப்படின்னு தெரியணும். இன்னைக்கு வந்து அவங்க இல்லை பேசினாரு எப்படி அந்த இன்னைக்கு வந்து யூடியூப்ல நிறையா பேர் வந்து ஓடி வந்துட்டாங்க. இந்த நாதஸ்வர குரூப் மாதிரி தூங்கிறவங்களுக்குலாம் எந்திரிச்சு படபடம்னு எந்திரிச்சு வந்து சீமான் இப்படி பேசிட்டாரு, சீமான் அப்படி பேசிட்டாரு அப்படிங்கிற சொல்ல வராங்க. அவர் பேசுறது உண்மைத்தன்மை இருக்கா அப்படின்னு தெரியாம பேசுறாங்க. உண்மைத்தன்மை, ஆமா உண்மைத்தன்மை தாங்க, இது சீமான் தான் பேசினாரு அப்படின்னு தெரிஞ்சா நாமளே பேசுவோம். எதுவுமே உண்மைத்தன்மை இல்லாம பேசுறது வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவருக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, சீமான் சாட்டை முருகனை வந்து அவதூறா பேசினாரு அப்படின்றாங்க. ஆனால் அந்த எந்த இடத்துலையும் வந்து சாட்டை முருகன் சொல்லி அந்த இடத்துல மென்ஷன் பண்ணவே காட்டவே இல்லை. சீமான் இல்லை, அந்த குரல், அந்த குரலை என்ன பேசுதுன்னா, ஏப்பா தம்பி தம்பி இந்த மாதிரிலாம் இருந்தால் நீ தனியாக போய்க்க, இந்த மாதிரிலாம் கட்சி கோட்பாடு கிடையாது, கோட்பாட்டை மீறி நீ நடந்துக்கிற, நீ தனியாக போய் பேசி சேம் பண்ணிக்க, இங்கே வந்து இருந்துக்கிட்டு திருமாவளவனை பற்றிலாம் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகள்லாம் பேசி வருது. உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, saattai Duraimurugan சீமானுக்கு எதிராக செயல்படுகிறார் அப்படின்னு ஒரு ஆள் போடுது. இது சீமானை வந்து டார்கெட் பண்ணி சாட்டை முருகன் கட்சி கைப்பற்ற பார்க்குறாங்க நிறையா பேர். அதாவது மற்ற ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்களாம் வந்து சீமானை காலி பண்ணிட்டு இவங்க பொறுப்புக்கு வர்றதுக்கு பார்க்குறாங்க அப்படிங்கிறாங்க. சில பேர் வந்து சாட்டை முருகன் பயங்கர ஜாதி வெறியர் அப்படின்னு சொல்லி வீடியோ போடுறாங்க. இதுதான் கிடைச்சிச்சு அப்படின்ட்டு ஃபுல்லாக டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சீமானை. அதோடைய உண்மைத்தன்மை உண்மையா, அவர் பேசுறது உண்மையா, இவர் மது போதையெல்லாம் பேசுகிறாருன்னு சொல்லி ஒரு பாதி பேச்சு அப்படியே லோட லோடன்னு ஒரு பேச்சு வருது. அந்த லோட பேச்சை பார்த்த உடனே மது போதையில் வந்து அனாவசியமாக பேசுகிறாரு, ஃபுல் போதையில் தான்ன்றாங்க. இதில் என்னன்னா, முன்னாடி ஒரு பிக்சர் என்னன்னா, சீமானுடைய கையில் இந்த கையிலையும் இந்த கையில ஒரு பீர் பாட்டில், ரெண்டு பீர் பாட்டில் பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்டில் வேற போட்டு அந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு இணையதளத்தில் இந்த மாதிரி தான் பண்ணிக்கிருக்காங்க. இது யாரு, இது எந்த கட்சி அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட கட்சி சொல்ல முடியாது. எல்லா கட்சியும் சீமானுடைய வளர்ச்சி பிடிக்காத எல்லா பேரும் தூங்கிறது எல்லா பேரும் எந்திரிச்சு இன்னைக்கு பிஸி ஆகிட்டாங்க. இணையதளத்தில் வந்து யூடியூப்லாம் வந்து பிஸியாக வந்து வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இது உண்மையா அப்படின்னு பார்த்தா இது இந்த பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, saattai Duraimurugan என்ன சொல்றாருன்னா, இல்லை இது உண்மையே கிடையாது. நாங்கள் ஒரு முறை வந்து சீமானுடைய பிரச்சாரத்துக்கு வந்து சீமானுடைய குரல் வேணும்னு சொல்லி AI தொழில்நுட்பத்து மூலம் பேச விட்டோம். அதாவது சீமானுடைய ஏதோ ஒரு இடத்துல பேசினா அந்த குரலை வச்சு இப்போ பேசினா இந்த இடத்துல இந்த மாதிரி பேசினா எப்படி இருக்கும்னு சொல்லி பண்ண வச்சாங்க. அன்னைக்கு வியப்பாக இருந்துச்சு, AI தொழில்நுட்பத்தில் இந்த அளவுக்கு டெவலப் ஆயிடுச்சான்னு பண்ணோம், அதோடைய வளர்ச்சி வேற மாதிரி இருக்கும்னு நினைச்சேன். இந்த மாதிரி ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் வந்து இது பயனை அதை மிஸ்யூஸ் பண்ணுற அளவுக்கு போய்க்கிருக்கு அப்படின்னு அவர் சொல்ல வந்தார். ஏற்கனவே வந்து நாமும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். என்ன வீடியோ போட்டிருக்கோம்னா, விஜயகாந்த் இறந்த உடனே AI தொழில்நுட்பத்து மூலம் அவருடைய ஊமை விழிகள் படத்துடைய செகண்ட் பார்ட்டை எடுக்கணும்னு சொல்லி அந்த டைரக்டர் வந்து ஆபாவாணன் வந்து முயற்சி பண்ணிக்கிருக்காரு அப்படின்னு சொல்லி AI தொழில்நுட்பத்தை பற்றி போட்டிருந்தோம். அன்னைக்கே சொல்லியிருந்தோம், AI தொழில்நுட்பம் வந்து ஒரு முன்னேற்ற பாதைக்கு போகணும், அதை வந்து எந்த பயிலும் தவறான பாதையில் செல்லக்கூடாது. இன்னைக்கு வந்து AI தொழில்நுட்பத்து மூலம் வந்து வாய்ஸை மாற்றி பேசியிருக்காங்க. இது உண்மையான தன்மை கிடையாது, இது சீமானே கிடையாது, பேசுன சீமானே கிடையாது அப்படின்னு சொல்லி இங்கிட்டு நாம் தமிழர் மூலம் சொல்லியிருக்காங்க.
இந்த ஒரு பக்கம் இல்லை சீமான் பேச்சு, சீமான் தண்ணி அடிச்சு தான் பேசினாரு, அவதூறாக பேசினாரு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இந்த பக்கம் இது AI தொழில்நுட்பத்து மூலம் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, AI தொழில்நுட்பத்து மூலம் உருவாக்கப்பட்டதுன்னு இவங்க சொல்கிறாங்க, இவங்க இல்லை அப்படிங்கிறாங்க. AI தொழில்நுட்பத்து மூலம் உருவாக்கப்பட்டா கூடிய சீக்கிரமே இதே மாதிரி சீமான் இன்னைக்கு அவதூறாக பேசினார் பார்த்தீங்களா, அதே மாதிரி நாளைக்கு ஸ்டாலின் அவதூறாக பேசுகிற மாதிரி வீடியோ வரலாம், ஆடியோ வரலாம். அதே மாதிரி உதயநிதியை தவறாக சித்தரித்து வீடியோவோ ஆடியோ வரலாம். எடப்பாடி, annamalai, இந்த மாதிரி அதே மாதிரி ரஜினி, கமல், தமிழகத்தில் இருக்கிற எல்லோரும் ஒரு முக்கியமான பிரபலங்களை ஃபுல்லாக வந்து AI தொழில்நுட்பத்து மூலம் இந்த மாதிரி ஒரு தவறான வழியில் காட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. முதல்ல வந்து இது உண்மையா, சீமான் பேசுறது உண்மையா இல்லை AI தொழில்நுட்பமா அப்படிங்கிறது ஒரு கண்டுபிடிச்சி ஒரு உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் விமர்சனம் பண்ணால் சிறப்பாக இருக்கும். அதுக்கு முன்னாடியே தேர்தல் வர்றதுக்கு இன்னும் 4 மாதம் தான் இருக்குது. அந்த 4 மாதத்துக்கு உள்ளேயே வந்து சீமானுடைய பேச்சை வந்து அவருடைய இமேஜை டேமேஜ் பண்ணணும். ஏற்கனவே வந்து சீமான் வந்து இந்த புயல் வெள்ள நிவாரண நிதிக்கெல்லாம் வந்து நிறைய இடத்துல போய் மக்களை வந்து நேரடியாக பார்த்து அவர் நிறையா கொடுத்தாரு, அவரால் முடிஞ்ச அளவு கொடுத்தாரு. அந்த கொடுத்ததுக்குனால அவருக்கு வந்து பேர் வந்து கொஞ்சம் ரீச் ஆயிரும், அவர் தன்னுடைய வாக்குகளை பிரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்ல பல பேர் இதை வந்து மெயினாக வச்சுக்கிட்டு இவர் பேரை டேமேஜ் பண்ணுறதுக்காக இதை வந்து ஊதி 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 பெருசாக்காங்க அப்படிங்கிறது கண்கூட தெரியுது. ஏன்னா இன்னைக்கு வந்து AI தொழில்நுட்பத்து மூலம் சீமானுடைய பேச்சு வந்துச்சுன்னா கூடிய சீக்கிரமே மற்ற அரசியல்வாதிகள், நடிகர்கள், நடிகைகள் எல்லாருடைய பேச்சு வரும். அதே மாதிரி ஏற்கனவே வந்து ரஷ்மிகா மந்தானாவுடைய ஃபோட்டோவை இதே மாதிரி தான் AI தொழில்நுட்பத்து மூலம் மாற்றி பண்ணாங்க. இந்த AI தொழில்நுட்பம் ஒரு நல்ல விஷயத்துக்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் வந்து இன்றைக்கி அதை வந்து தவறுதலாக பயன்படுத்துறதுக்கான சூழ்நிலை உருவாயிடுச்சு. இன்னைக்கு வந்து யூடியூப்பில் வந்து சீமான் பேசுனது தப்பு, இன்னைக்கு வந்து அவர் ஆபாசமாக பேசினார், தண்ணியை போட்டு ஆபாசமாக பேசினார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆடியோ வருது. saattai Duraimurugan ஐ பற்றி பேசுனது ஆடியோ வருது. இது எவ்வளோ நாளாக வருதுன்னா ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு வரலாங்க, தொடர்ந்து இன்னைக்கு அடுத்து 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 அடுத்துன்னு வருது. அப்போ இது இவ்வளோ நாளாக யார் வச்சிருந்தது, யார் வெளியிட்டது அப்படிங்கிற விவரமே எதுவுமே தெரியல. விவரமே தெரியாமல் உடனே வந்து நிறையா பேர் வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறையா இதோட உண்மைத்தன்மை தெரிஞ்சு பேசுனா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உண்மைதான் சீமான் பேசுறது உண்மைதான் அப்படின்னா நாமளே நம்ம இதில் வந்து இதை ஒரு கண்டனமாக எடுத்து பேசலாம். ஆனால் வந்து எதுவுமே இல்லாமல் ஒரு AI தொழில்நுட்பத்து மூலம் உருவாக்கப்பட்ட இந்த ஆடியோ வந்து உண்மை அப்படின்னு நினச்சிக்கிட்டு பேசுறது ரொம்ப தவறான செயல் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நிலைப்பாடு.